ஆதி தேவியே அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமை ஆளவா வா அம்மாயமை ஆளவா வா அம்மா. கருணகிரணமணி கோடிகள் ஒளி செய்ய அமுத மதுர மலரரியணை மீதினில் அருணகிரணமணி கோடிகள் ஒளி செய்ய அமுத மதுர மலரரியணை மீதினில் அகில முழுதும் கொலுவீற்றிருந்தருள் தரும் அகில முழுதும் கொலுவீற்றிருந்தருள் தரும் ஆதி தேவியே அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமை ஆளவா வா அம்மா. கருணையின் பெருமை என்னென்பேன் இந்த கடையன் எனக்கும் அருள் செய்தாய். கருணையின் பெருமை என்னென்பேன் இந்த கடையன் எனக்கும் அருள் செய்தாய். அருகிலிருந்து துணை தரும் அலை மகளே, அருகிலிருந்து துணை தரும் அலை மகளே. ஆதி தேவியே அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமை ஆழவா வா அம்மா. துன்பம் மிகுந்து வந்த போதும் மனம் சோர்ந்து மதி மயங்க மாட்டேன். துன்பம் மிகுந்து வந்த போதும் மனம் சோர்ந்து மதி மயங்க மாட்டேன். அன்பர் துணையும் நினதருளும் இங்கில்லையோ, அன்பர் துணை நினதருளும் இங்கில்லையோ. ஆதி தேவியே அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமே ஆளவா வா அம்மாயமே ஆளவா வா அம்மா. சக்தி விளங்கும் அருள் வாக்கும் மகா சாந்தி விளங்கும் அருள் நோக்கும். சக்தி விளங்கும் அருள் வாக்கும் மகா சாந்தி விளங்கும் அருள் நோக்கும். பக்தி புரியும் அருள் வாழ்க்கையும் தருவாய், பக்தி புரியும் அருள் வாழ்க்கையும் தருவாய். ஆதி தேவியே அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமே ஆளவா வா அம்மா. தைக்கும் கொடுமை பல தாங்கி தனித்து புரிந்த தவ பெருமை. தைக்கும் கொடுமை பல தாங்கி நான் தனித்து புரிந்த தவ பெருமை. தரணி முழுதும் ஒரு காலம் நன்கறியும், தரணி முழுதும் ஒரு காலம் நன்கறியும். ஆதி தேவி அம்மா நான் அடிமையல்லவோ அம்மாயமே ஆளவா வா அம்மாயமே ஆளவா வா.